திருவினையாக்கும், முயற்சி திருவினையாக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கை இன்ப துன்பங்களை பெரிதும் நிர்ணயிப்பது அவன் பெற்றுள்ள செல்வமா, ஊழ்வினையா, முயற்சியா என குறளை பட்டிமன்றத்தை உங்கள் அன்புடன் நான் அழைக்கிறேன். அரிது அரிது மானிடா பிறப்பது அரிது. இப்படி அரிதை பெற்றுள்ள நம்ம நிம்மதியாக வாழணும்னு நினைப்போம். அது பொருள் மட்டும் போதும் என சொல்ல வந்துட்டா நான்காம் வகுப்பு முகிலன். என்னதான் பொருள் இருந்தாலும், பட்டம், பதவி, வீடு, வாசல், தோட்டம் இருந்தாலும் வினை பயன் இல்லாம எந்த ஒரு பொருளும் அனுபவிக்க முடியாது. ஊழ்வினை தான் காரணம் என பேசுறதுல ஐந்தாம் வகுப்பு விமல். வினை பொருள் இருந்தாலும் நல்ல வினை பயன் இருந்தாலும் அது முயற்சி இல்லைன்னா அனுபவிக்க முடியாது என சொல்ல வந்துட நான்காம் வகுப்பு ஸ்ரீவித்யா. முதலாக பொருளை பற்றி பேச நான்காம் வகுப்பு முகிலன் அழைக்கிறேன். வாங்க வாங்க, பொருளை கொடுத்துருக்காங்க, பொருள் கொடுத்துருக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா நடுவர் ஐயா அவர்களே, உங்ககிட்ட பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்ப நீங்க இங்க வந்திருக்கவே முடியாது.
என்னப்பா சொல்ற, நான் எங்க காசு கொடுத்து வந்து கட்டிக்கிறேன் நினைச்சுக்கிட்டியா?
இல்லை நடுவரையா, நான் அப்படி சொல்வேன்களா? பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை என்கிறார் வள்ளுவர்.
ஓ, அப்படி உலகத்து முதல் உயிரோடு வாழ்வதற்கு பொருள் வேணுன்றீங்க.
ஆமா நடுவரே, அது மட்டும் இல்லைங்கய்யா, ஒருவர் உண்மையான மகிழ்ச்சியை எய்துவான் தெரியுங்களா?
எப்போது?
எப்போ ஒரு மனதில் அன்பும் அருளும் நீங்காம நிறைந்திருக்கும், அப்ப இன்பம் தானா வருங்க.
ம்.
அந்த அன்பையும் அருளும் நம் உள்ளத்தில் நீங்காம வளர்க்கின்ற செவிலி தாய் தாங்க பொருள். அது என்னும் அன்பின் புலவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அவர்களை ஒரு பொருளை இல்லாதவரையும் ஒரு பொருளை மதிக்க வைக்க தேவைதான் அவனிடம் உள்ள பொருள் தாங்க.
அதாவது பொருள் உன்னை நல்லா மதிப்பாங்க, உனக்கு இன்பம் வருன்றீங்க.
இல்லைங்களா பின்ன மதிப்பு கூட விடுங்க நடுவரே, நம் மானத்தனம் வாழ பொருள் வேண்டாங்களா? உணவு, உடை, உறைவு என மூன்று தேவைகள் மட்டும்தான் இருந்தது அப்ப. ஆனா இப்ப பாருங்க, வாழ்க்கை வசதி அனுபவிக்க ஏசி, ஃப்ரிட்ஜு, காருன்னு கொட்டி கிடக்குதுங்க. அதெல்லாம் அனுபவிக்கணும்னா பணம் வேண்டாங்களா? எல்லாத்தையும் மனசை அடிச்சுக்காதா? அதை விடுங்க. உங்களை கூட கேட்டா பொருளை விட கல்வி செல்வம் தான் சிறந்தது, முக்கியம் அது இதுன்னு சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு தரமான கல்வியை பெறணும்னா சும்மா வருங்களா? சம்பாதித்து வைத்திருந்தாங்க, சம்பாதித்து வைத்திருந்தாங்க. உங்க பிள்ளைக்கு அவன் விரும்புகின்ற கல்வியை கொடுத்து இன்பமா வாழ வைக்க முடியும்.
அறிவுக்கு பணம் தான்றீங்க.
சரி சரிங்கய்யா, பொருள்தான் உலக வாழ்க்கையின் அனுபவம் என சொல்லிவிட்டேன். அதில் நான் என்னென்ன துன்பம் வரேன்னு சுருக்கமாக சொல்லிவிட்டேனே, முடிவை நீங்க சொல்லிவிடுங்க.
என்னென்ன துன்பம்?
இந்த உலகத்திலே இன்பமே இல்லாதது இருக்கு, இன்பமே இல்லாம இருக்குது தாங்க துன்பம். இன்மையே இன்மையே என்னதுங்க?
நீங்க ஒரு தினுசாதான் பேசுறீங்க.
ஏன்னா பட்ட காடே படும் கெட்ட கோடே கெடும் கெடும் என்று சொல்வாங்க.
ரொம்ப உணர்ந்துதான் சொல்றீங்க.
ஆமாங்கய்யா, எரியற நெருப்புல கூட தூங்க முடியும். ஆனா பசியில எரியற வயிற்றோட கண்ண மூட முடியுமாங்கய்யா?
கஷ்டம்தான்.
சரி, ஒரு பொருள் என்ன பக்கத்து வீட்டுக்கு போய் வாங்கலான்னு பார்த்தா அவனுக்கு நம்ம எம்மனா தெரியும். சரி, எதுவும் வேண்டாம், நல்லா வச்சு நாலு வார்த்தை பேசலான்னு பார்த்தா முகத்தை கூட காட்ட மாட்டாங்க.
ஏன் சொல்லுக்கு அம்பளை யாராதுன்றீங்க.
சரியா சொன்னீங்க நடுவரையா. அதனால்தான் சொல்கிறேன் நடுவரே, பொருள் அறனினும் இன்பமும் மீனும் துன்பத்தை தரும் பகையினும் பகையும் மாற்றும். அது இல்லாவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக ஓராயிரம் துணும் மனம் என கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ரொம்ப சலுகை கொடுத்துதான் போயிருக்கீங்க. அடுத்து பொருள் இவ்வுலக பொருள் இல்லாதவங்க இவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறீங்க. அடுத்து வாழ்க்கை இதுனா அது இன்பமா துன்பமா சொல்ல முடியும். அழகாக சொல்லிட்டு போயிருக்க, அவருக்கு நன்றி. அடுத்து ஊழ்வினையை கூப்பிடுங்க. அடுத்து ஊழ்வினையை பற்றி சொல்வாரா? நான் 5ஆம் வகுப்பு விமல்.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. ஊழ்னா முதல்ல என்னங்க ஐயா?
என்ன?
அவரவர் செய்த வினையின் பயன் தானுங்க ஐயா.
சரி,
அந்த வினையின் பயன் என்னன்னு தெரியுமாங்க ஐயா?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
நல்ல வினை பயனை இருந்தால் நமக்கு வர தீமையும் நல்லதாக மாற்றும், எதுக்கும் அசையாத மனவலிமை கொடுக்கும். அப்ப இன்பம் தானுங்க ஐயா. நம்ம வாழ்க்கையில இன்பத்தை இருக்க துன்பத்தை இருக்க வேற யாருக்கிட்ட இல்லைங்க ஐயா. நன்றும் தீதும் பிறந்தவ எல்லாம் இன்பமாகவும் துன்பமாகவும் வருகிறது ஐயா. நோயெல்லாம் நோய் செய்வார் மேலவாம் நோய் செய்வார் நோயின்மை மேன்றுபடுவர் என்கிறார் வள்ளுவர். பொருளை பற்றி முயற்சி பற்றியும் பல அதிகாரங்களை வள்ளுவர் விளக்கியிருக்கிறார். மனித வாழ்க்கை இன்ப துன்பங்களை நிர்ணயிக்கும் ஊழின் வழியை ஒரே அதிகாரத்திலே சொல்லி வருகிறார் வள்ளுவர்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதன்றீங்க.
சரியாக சொன்னீங்க நடுவர் அவர்களே. ஒருவன் எவ்வளவுதான் முயன்று முயற்சித்து நல்ல இல்லை என்றால் அனுபவிக்க முடியாதுங்க ஐயா.
அப்படியா வினை பயன் இல்லாதவங்க பொருள் அனுபவிக்க முடியாது, முயற்சி பயன்படாதுன்றீங்க.
வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி கொடுத்தார்க்கும் கூடுதல் அன்று. எனவே நடுவரையா அவர்களே, ஒருவன் எனவே நடுவரையா அவர்களே, ஒருவன் நல்ல இல்லை என்றால் நல்லூர் அனைத்தும் அடைந்து இன்பம் காண்பர். தீய ஊழல் அழிவுபட்டு அனைத்து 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 துன்பத்தையும் அனைத்து துன்பத்தையும் அடைவார் என்கிறார் வள்ளுவர். அவர் நடுவரையா அவர்களே, ஆமாம் நடுவரையா, ஆமாம் நடுவரையா. பெருவழி யாவுல என்று வள்ளுவரே பெரிதும் வலிமையானது ஊழ்தான்.
கூழ்தான் பெரிதும் வலிமையானது. அன்றே தீர்ப்பு கூறிவிட்டார். நீங்களும் மனித வாழ்வில் இன்ப துன்பங்களை நிர்ணயிக்கும் கூழான தீர்ப்பு வழங்குமாறு பணிவுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தீர்ப்பு இறுதியில் வழங்கப்படும். அடுத்து மனித வாழ்வில் இன்ப துன்பங்களை பெரிதும் முயற்சி என கூற வந்துள்ளார் 4ஆம் வகுப்பு ஸ்ரீவித்யா.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. வாழ்க்கையில் நிலையான இன்பம் காணலாம் பொருளால முடியாதுங்கய்யா.
அது எப்படி?
ஏன்னா பொருளே நிலையில்லாதது தானுங்கய்யா. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அப்படி ஒன்று நிலையில்லாதது நிலையான ஒன்று எப்படி கொடுக்க முடியும்?
அது சரி.
ஊழும் அப்படிதானுங்கய்யா நிலையில்லாதது.
எப்படி?
ஒரு முறை தவறு செய்துவிட்டோம், அதற்காக தண்டனை என்ற துன்பத்தை கிடைக்கட்டும். அதற்காக தவறே செய்துட்டே இருக்க போவதில்லையே. முயற்சி செய்வோம், தவறுகளை திருத்திக் கொள்வோம், முயற்சி திருவினை ஆக்கும்.
அப்போ
ஊழையும் மாற்றுவோம். முயற்சியால் ஊழியும் உட்பக்கர் காண்பர உழைவின்றி தாழது உழற்றுபவர்.
ஆஹா,
அது மட்டுமில்லைங்கய்யா, முயற்சி உடையவர் தன் துன்பத்தை மட்டும் இல்லாமல் தன் சுற்றத்தார் துன்பத்தையும் துடைக்கும் தூணாக விளங்குபவர் என்கிறார் குறள்.
ஆஹா, ஆஹா, அருமை.
இட்டுவதற்கு இன்பம் தானேங்க.
ஆமாம்,
அதற்கு பொருள் மட்டும் இருந்தா போதாது. முயற்சி உடையவர் தான் பிறருக்கும் கொடுத்து உதவ முடியும். இதனால் தனக்கு இன்பம் பிறர்க்கும் இன்பம். எனவே நடுவர் அவர்களே, மனித வாழ்க்கை இன்பம் துன்பங்களையும் பெரிதும் நிர்ணயிப்பது அவன் மேற்கொண்ட முயற்சியால். அதற்கு தெய்வமே தன் மடியை தட்டி கொண்டு உதவன் முன்னிற்கும் என கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மனித வாழ்க்கை பொருள் ஒரு பொருளாக மதிக்க வைக்கும். ஊழ்வினை வலியது முந்தி வந்து உதவி முந்தி வந்து பலன் தரும். பொருள் முயற்சியை பொருள் சேர்க்கவும் ஊழ்வினை மாற்றவும் துணை செய்யும். இதை சொல்ல ஒரு சிறிய கதை. நீண்ட நாளாக ஒரு வறண்ட மலை அடிவாரத்தில் மழையை பெய்யாமல் பூச்சிகளும் கிடைக்காமல் தவளைகள் வாழ்ந்து வந்தன. மலை மேல் இருந்து ஒரு பறவை வந்தது. அதை இதை கண்டு இரக்கமாக, மலை மேல் ஒரு தண்ணீர் இருக்கும் இடம் உள்ளது, அங்கு பூச்சிகள் வாழ்கின்றன, நீங்கள் அங்கு சென்றால் நிம்மதியாக வாழலாம் என சொன்னது. அதை கேட்ட தவளைகள் எல்லாம் கிளம்ப ஆரம்பித்தன. அப்போது பறவை சொன்னது, கால் ரொம்ப கரடுமுரடாக இருக்கும், உங்கள் உடலை கீறிவிடும் என சொன்னது. அதை கேட்ட பாதி தவளைகள், வேண்டாம் வேண்டாம், இங்குள்ள பூச்சிகளை உண்டு வாழலாம் என நின்று விட்டது. பாதி தவளைகள் செல்லும் போது பறவை சொன்னது, காடுக்குள்ளே மலைப்பாம்புகள் உள்ளது, அது உங்களை விழுங்கிவிடும் என சொன்னது. அதை கேட்ட பாதி தவளை, வேண்டாம் வேண்டாம், இங்கேயே மழை வரும் என காத்திருப்போம் என நின்று விட்டன. ஆனால் ஒரு சில தவளைகள் மட்டும் மலை மேல் ஏறி இங்கிருந்து சாவதை விட மலை மேல் ஏறி நிம்மதியாக வாழலாம் என தொடங்கியது. மலை மேல் ஏறி நிம்மதியாக வாழ்ந்தன. முதல் வகை தவளைகள் வெறும் பொருளை நம்பி வாழ்வர். இரண்டாம் வகை தவளைகள் விதியை நம்பி வாழ்வர். ஆனால் மூணாம் வகை தவளைகள் மட்டும் முயற்சி செய்து வெற்றி பெறுவார்கள். மனித வாழ்க்கையிலும் இப்படிதான். மனித வாழ்க்கை பொருளை தக்க வைப்பதற்கும் அல்லது உரிமை மாற்றி அமைப்பதற்கும் அவன் மேற்கொள்ளும் முயற்சியே காரணம். மனித வாழ்க்கையில் எந்த துன்பம் பெரிதும் நிர்ணயிப்பில் அவன் மேற்கொள்ள முயற்சியே முயற்சியே என இப்பண்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.